மக்களே, நம்ம சீனியர் ஆங்க்ளர் வந்து அவரோட லூர் கலெக்ஷனை காட்ட போகிறாரு. அவர்கிட்ட பிரத்யேகமாக அவரோட லூரை மட்டும் பார்க்கலாம். அண்ணே காட்டுங்க உங்கள் லூரெல்லாம். அதில் பாதி லூர் பார்த்தீங்கன்னா அவரே செஞ்சது. இது என்ன லூர் மாதிரியே இல்லையே, சூனிய பொம்மை மாதிரி இருக்கு. முழுக்க முழுக்க கையாலே செஞ்சுருக்காரு. இதில் மீன் பிடிச்சிருக்கீங்களா?
மீன் இதில் நிறைய பிடிச்சிருக்கிறேன் உண்மையாகவே.
உண்மையாவா? பொய் சொல்லக்கூடாது.
வேணாம் கூட இப்போ வேண்டாம்னு கொஞ்சம் நாள் கழிச்சு வாங்க, நான் காட்டுறேன், லைவாக காட்டுறேன் உங்களுக்கு. இது மாதிரி நாலு வச்சுருந்தேன், மாட்டி கல்லில் இதில் மீன் எடுத்துகிட்டு போனது, அந்த மாதிரி நாலு பேர் பிடிச்சி.
ஆ,
அது நல்ல ரிசல்ட்,
ரொம்ப வித்தியாசமாக இருக்குது.
இது நல்ல ரிசல்ட் தான்.
அடுத்து இங்கே பாருங்க, ஒரு ஜம்ப் ஃப்ராக் வச்சுருக்காரு.
வாழை பிடிக்கிற ஸ்பூன் இது.
கைஸ், இவங்கெல்லாம் வாழை பிடிக்கிறவங்க, பவானி சார் டேமில் வாழை பிடிக்கிறவங்க, எக்ஸ்பீரியன்ஸான கை. அவங்க வச்சுருக்க லூர் கலெக்ஷன் தான் நான் காட்டிகிட்டு இருக்கேன்.
இது கொஞ்சம் தான் இருக்குது, இன்னும் வீட்டு இருக்குது. இது வந்து இங்கே வாங்குறது நம்ம லக்கி பஸ்ஸில்.
இங்கே பாருங்க, ஊப்பர் பிளாப்பரு.
ம் பெரிய மீனுக்கு ரிசல்ட்டு, சின்ன மீன் கிடைக்காது.
உங்களுக்கு அவுரி பிடிக்க இருக்கலே பிடிச்ச ஃப்ராக் எதுனா? மனசாட்சி தொட்டு சொல்லுங்கள், என்ன ஃப்ராக் பிடிக்கும்?
மனசாட்சின்னா லோ பட்ஜெட்டில் வந்து சீட்டா சீட்டா.
சீட்டோ. ஓகேண்ணா, நல்லா மாட்டோம்.
இப்போ ஹேண்ட்பேக்கில் வந்து ரெண்டு மூணு பிராண்ட் இருக்குது. அதை சொன்னால் ஒருத்தருக்கு ஒன்று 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 குறைய சொல்லுவாங்க. அது எனக்கு வேண்டாம், எல்லாத்துலேயும் பிடிக்கும்.